பரமசிவன் பாதத்திலே மனமுருகி காத்திருந்தேன். கண்ணிரண்டும் ஏக்கத்திலே கலங்குதே, என்னப்பனை காண்பதற்கே தவிக்குதே. பரமசிவன் பாதத்திலே மனமுருகி காத்திருந்தேன். கண்ணிரண்டும் ஏக்கத்திலே கலங்குதே, என்னப்பனை காண்பதற்கே தவிக்குதே. ஆதியனே வேதியனே குன்றாத சோதியனே, ஆதியனே வேதியனே.
உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம், வல்ல பிரானுக்கு வாய் கோபுரவாசல், தெல்ல தெளிந்தவருக்கு ஜீவன் சிவலிங்கம், கள்ளா புலனைந்தும் காணா மணிவிளக்கே சிவாய நமக என்ற இந்த வரிகளுக்கு நிகராக இங்கே சிறப்பு அபிஷேகமானது கோவிலில் நடைபெறக்கூடிய நிகழ்வுகளாக சிலர் கருதலாம், அல்லது கடவுளுக்காக ஒதுக்கப்பட்ட இடமாக இருக்கலாம்னு கூட சில பேர் நினைக்கலாம். ஆனால் இந்த இடம் நம்ம பண்ணக்கூடிய இந்த அபிஷேகமானது ஒரு தொழில் செய்யக்கூடிய இடங்களில் அந்த தொழில் ஸ்தானத்தில் அவர் சிறப்புற்று எந்த வகையான தடங்களும் அங்கே இடர்பாடுகளும் இல்லாமல் தொழில் ஸ்தானத்தில் மேலும் மேலும் சிறப்புற்று வாழ்வதற்காக இங்கே ஆவுடையாரும் நந்தி பகவானுக்கும் அபிஷேகமானது நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த காலகட்டங்களில் சிவபெருமானை வழிபடக்கூடியவர்கள் நாள்தோறும் ஒவ்வொரு மதத்திலிருந்தும் சிவனை நோக்கி இன்றைக்கு வழிபட ஆரம்பித்து விட்டார்கள். ஏனென்றால் உலகத்திற்கே முதல் மதம் மதமாகவும் மூத்த மதமாகவும் சிவனையே உலக மக்களெல்லாம் வழிபட்டார்கள் என்பதற்கு வரலாறு சான்றுகள் இன்றைக்கி நமக்கு எண்ணற்ற நூல்களில் பார்த்து கொண்டிருக்கிறோம். சில நாடுகளிலே பூமிக்கடியில் தோண்டும் போது அங்கே நம்ம சிவலிங்கத்தை எடுக்கிறார்கள். அப்படிப்பட்ட சிவபெருமானை வழிபாடு இல்லறங்களில் வைத்து வழிபாடு செய்வது மிக உன்னதமான செயலாகும். ஏனென்றால் சிவபெருமானை வீடுகளில் வைத்து வழிபடுவது மிகுந்த கஷ்டத்தை கொடுப்பார், வே சோதனை கொடுப்பார், நமக்கு சில பிரச்சனை உருவாக்குவார் என்று ஒரு தவறான கருத்தினால் சிவபெருமான் நம்ம அழிச்சிருவார். ஆமாம், அழிக்கும் கடவுள்தான். எதை அழிக்கின்றார்? நாம் பிறப்பை அறுக்கக்கூடியவர். பிறப்பை, இந்த பிறவி நமக்கு போதும் என்று பிறப்பை அறுக்கக்கூடிய மிக உன்னதமான தெய்வம் சிவபெருமான் ஆவார். அப்படிப்பட்ட நம்முடைய வீடுகளிலே இன்றைக்கு எண்ணற்ற பக்கம் நம்ம பிரச்சனைக்காக சென்று என்ன பண்ணுறோம்? அங்கே கொடுக்கக்கூடிய தாயத்தை வாங்கி அந்த இடுப்பிலெல்லாம் கட்டிக்கிறோம். சில பேர் போன உடனே என்ன பண்ணுகிறார்கள்? இதை கொண்டு இந்த பொருளை உங்கள் வீட்டில் வைங்க, இந்த இயந்திரத்தை வைங்க, உடனே உங்களுக்கு நல்லது நடக்கும்னு சொல்கிறாங்க. சில பேர் வந்து அவர்களுக்கு வாய்க்கு வந்த மாதிரி ஏதோ ஒன்று பேசி கொண்டே இருக்கிறார்கள். கடவுளே வந்து பேசுவதை போல் பேசி கொண்டே இருக்கிறார்கள். இதெல்லாம் வந்து நமக்கு பிரச்சனையாக போயிருக்கிறவர்களுக்கு நாம் பிரச்சனை எப்போ தீரும் என்று அவர்களுக்கும் தெரியாது. இந்த பிரச்சனையாக இந்த பொருளை கொடுப்பவர்கள் அல்லது இந்த பிரச்சனைக்காக சொல்லக்கூடிய அந்த வரிகளுக்கும் அவர்களுக்கும் ஒரு விடை தெரியாத ஒரு காலகட்டத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய என் அன்பு சகோதர சகோதரிகள், உங்கள் இல்லறங்களில் சிவபெருமானை வைத்து வழிபாடு செய்யுங்கள். சிவன் என்பது அவர் ஒரு மிக ஒரு கொடூரமான தெய்வம். கழுத்தில் பார்த்தோம்னா சுடுகாட்டு மண்டைகளையும் மிக விஷம் என்று சொல்லக்கூடிய பாம்பையும், அப்புறம் பார்த்தோம்னா ஒரு காட்டில் வனத்தில் இருக்கக்கூடிய ஒரு புலித்தோலையும், மிகுந்த ஒரு ஊமத்தம்பூ, மிக எளிமையான கடவுள், ஏழைகளினுடைய இதயத்தில் வாழக்கூடியவர் எம்பெருமான் ஈசன். ஏழைகள் வழிபாடு செய்யக்கூடிய ஒரு முதல் கடவுள் யாருன்னு பார்த்தோம்னா சிவபெருமான் தான். சிவபெருமானை வழிபாடு செய்தோம்னா சோதனை கொடுப்பார். எண்ணற்ற அடிகார்களுக்கு சோதனைகள், பயங்கரமான சோதனை கொடுப்பார். ஆனால் ஒவ்வொரு சோதனையும் நாம் பொறுத்து கொண்டு மனதை திடகார்த்தமாக வைத்து கொண்டு மனதுக்குள் அந்த சிவன் என்ற நாமத்தையே உச்சரித்து கொண்டு இருந்தோம் என்றால் மலையின் உச்சியில் வைத்து அழகு பார்க்கக்கூடிய ஒரே தெய்வம் சிவபெருமான் தான், வேறு யாரும் கிடையாது. அதே போல் இந்த மாதிரி இந்த அபிஷேக நிகழ்வுகள் வந்து ஒவ்வொரு வீடுகளில் நாம் பல பதிவுகளை அடியேன் பதிவு செய்து கொண்டு வருகின்றோம். தமிழ்நாடு பூராம் சென்று அங்கே வீடுகளில் இருக்கக்கூடிய கணவனால் மனைவிக்கு பிரச்சனை, மனைவினால் கணவனுக்கு பிரச்சனை, குழந்தைகளால் பெற்றோர்களுக்கு பிரச்சனை, உறவில் உறவில் இருக்கக்கூடியவர்களால் வரக்கூடிய பிரச்சனைகள், குறிப்பாக பக்கத்து வீட்டுக்காரனால் வரக்கூடிய பெரிய பிரச்சனைகள், இது மாதிரி எண்ணற்ற தொழிற்ஸ்தானத்தில் பிரச்சனைகள், பயங்கரமான பிரச்சனையோடு நம்ம வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். இதுக்கு தீர்வு என்ன, இதற்கு எங்கே நமக்கு விடை கிடைக்கும், யாரிடம் போகிறது என்று சொல்லி எண்ணற்ற என்னுடைய அன்பு சகோதர சகோதரிகள் மனக்குழப்பத்தோடு வாழ்ந்து கொண்டே இருக்கிறார்கள். நீங்கள் எங்கேயுமே போக வேண்டாம், சிவனை மட்டும் பிடிங்கள். சிவனை இறுக்கி பிடிச்சிக்குங்க. என்னானாலும் பரவாயில்ல, உங்களுக்கு உயிரே போகின்ற தருவாய் வந்தாலும் சரி, சாப்பிட சோறு இல்லாமல் இருந்தாலும் சரி, உடுத்த உடைக்கு உடை கஷ்டமாக இருந்தாலும் சரி, இறுக்கி பிடித்து கொள்ளுங்கள். உங்களை சத்தியமாக காக்கக்கூடிய ஒரு அன்பு தெய்வம் எம்பெருமான் ஈசனே. இப்போ இந்த இடங்களை பார்த்தோம்னா நம்ம அடியார்கள் மிகுந்த எண்ணற்ற மூலிகை பொருளால் அந்த அப்பனுக்கு அபிஷேகமான செய்யப்பட்டு அங்கே அலங்காரமானது நிகழப்பட்டு அந்த பூஜையை நடத்தக்கூடிய அன்பு சகோதரிகள் அங்கே திருவிளக்கான தெய்வமானது ஏற்றப்பட்டு இப்பொழுது யாகவேலி பூஜையானது எம்பெருமானுக்கு இங்கே செய்யக்கூடிய நிகழ்வுகளை நாம் பார்த்து கொண்டே இருக்கின்றோம். ஏனென்றால் இறைவனுக்கு நாம் படைக்கின்ற அத்தனை பொருள்களை நாம் இறைவன் சாப்பிட மாட்டார். இறைவனுடைய பெயர்களை சொல்லி அங்கே இருக்கக்கூடிய நாம் சாப்பிடக்கூடிய உணவாகும். ஆனால் யாகத்தில் போடுகின்ற பொருள் மட்டும் இறைவனுக்கே சென்றடையக்கூடியதாக நம்முடைய சாஸ்திரங்கள் சொல்லுகிறது. ஏனென்றால் அந்த அக்னியில் போடக்கூடியது அது சாம்பலாகி பஞ்ச பூதமாக இருக்கக்கூடிய எம்பெருமான் ஈசனுடன் கலக்கக்கூடிய ஒரு விஷயமாகும். அயன்தான் எண்ணற்ற வகையான இந்த மூலிகை பொருள்களை நாம் அந்த யாகத்திலே அங்கே அக்னி தேவதைக்கு அங்கே உணவாக அங்கே ஒவ்வொரு மந்திரங்கள் ஓதிக்கொண்டு ஒவ்வொரு மூலிகைக்கும் ஒவ்வொரு மந்திரங்கள், ஒவ்வொரு மூலிகைக்கும் ஒவ்வொரு வகையான இறையருளாக இருக்கக்கூடிய அந்த மூலிகைகளை இப்போ யாகத்தில் ஆனது போட்டுக்கொண்டு இருக்கின்றோம். அப்போ நமக்கு பிரச்சனை இருக்குது, என்ன பண்ணலாம், ஏது செய்யலாம், எங்கே போகலாம்? சிவபெருமானை வழிபாடு செய்யுங்கள். இப்போ இது மாதிரி வீடுகளில் வைத்து எம்பெருமானை அபிஷேகம் செய்கின்ற ஒரு தருவாயில் அந்த வீடு எப்படிப்பட்ட கர்மகாரியங்களினால், அதாவது பில்லி சூனியம், ஏவல்கள், பித்ரு தோஷம், பிரமகட்டு தோஷம், ராகு தோஷம், கேது தோஷம், மாங்கலி தோஷம், சர்ப்ப தோஷம், அன்ன தோஷம், வஸ்திர தோஷங்கள், கோ இது மாதிரி எண்ணற்ற தோஷங்கள், எப்படிப்பட்ட தோஷங்களாக இருந்தாலும் தோஷத்தை நிவர்த்தி செய்யக்கூடிய கடவுள் எம்பெருமான் ஈசன் ஆவார். அதனால தான் பிற தோஷம் என்று அழகாக நாம் முன்னோர்கள் சிவபெருமான் வழிபாடு செய்து மாதத்தில் இரண்டு முறை வரக்கூடிய வளர்பிறை பிரதோஷம், தேய்பிறை பிரதோஷத்தில் நம்முடைய பிரச்சனைகள் தீர்க்கக்கூடிய உன்னதமான நாள் பிரதோஷமாகும். ஆகையினால் பிரதோஷ காலகட்டத்தில் எம்பெருமானை வழிபாடு செய்வது மிகுந்த ஒரு சிறப்பாகும். அதே போல் நம்முடைய எந்த ஒரு யாக பூஜைகளாக இருந்தாலும் சரி, அந்த யாகத்தில் மிக முக்கிய பங்கு வகிக்கக்கூடிய ஒரு பொருள் என்னன்னு பார்த்து தர்பை புல். ஏன்னா தர்பை புல்லுக்கு வந்து அப்படி வகையான இறையருள் மிகுந்த ஒரு பெரிய அந்த நாணல் புல்லுக்கு இறைவன் பெரிய சக்தியை கொடுத்திருக்கிறார். ஆகையினால் அந்த நாணப்புல்லில் அந்த யாகத்தில் அவருடைய தலைகள் சுற்றப்பட்டு அந்த நாணப்புல்லை அக்னியில் எரியப்பட்டு அந்த காராம்பசியுடைய நெய்யினால் அந்த கருமையை நாம் நெற்றியில் இடுகின்ற சமயத்தில் எண்ணற்ற வகையான பிரச்சனையை நம்மளை விட்டு விலகி போகக்கூடிய ஒரு நிகழ்வுகளாகும். ஆகையினால் சிவபெருமானை ஒரு உன்னதமான கடவுளாக இருக்கக்கூடிய ஈசனை நம்முடைய சித்தர்களும் முனிவர்களும் மகான்களும் சரி அக்காலகட்டத்திலே யாகவேள்வியின் மூலமாகத்தான் இறையருளை பெற்றார்கள். யாகவேள்வி என்பது எண்ணற்ற பூஜைகள் இருக்குது. நிறைய வகையான பூஜைகளை செய்து கொண்டு இருக்கிறோம். சிவபெருமானுக்கென்று செய்யக்கூடிய ஒரு பூஜை மிக உன்னதமான பூஜையாகும். இப்பூஜையானது முழுமையாக அங்கே அக்னியாக முழக்கப்பட்டு நிறைவடைந்து இப்போ எம்பெருமானுக்கு அங்கே தீபமானது காட்டப்படுகிறது. பாருங்கள், அந்த வீடே பார்த்தோம்னா ஒரு கோயில் மாதிரி இருக்குது. பார்த்தோன்னா எண்ணற்ற பேர்கள் இந்த யாக வேள்வியில் கலந்து கொண்டு இருக்கிறார்கள். எண்ணற்ற அன்பு சகோதர சகோதரிகள் அங்கே கொடுக்கக்கூடிய மிக முக்கியமான பிரசாதமாக இருக்கக்கூடிய திருநீரை வாங்கி இப்பொழுது அணிந்து கொண்டு இருக்கிறார்கள். இப்போ இதெல்லாம் வந்து இறைவன் நினைத்தால் மட்டும்தான் பண்ண முடியும். சத்தியமாக சொல்லக்கூடிய விஷயம், நீங்கள் என்ன தான் கோடி கோடியாக பணம் வச்சுருந்தாலும் சரி, பெரிய நாட்டுக்கு அரசனாக இருந்தாலும் சரி, ஒரு சதாசிவநாதராக இருக்கக்கூடிய எம்பெருமான் ஈசன் அந்த லிங்கமும் நந்தி உங்கள் வீட்டுக்குள்ளே வந்து ஒரு அபிஷேகத்தை ஏற்றாலே போதும், உங்களுடைய ஏழு ஏழு ஜென்மத்துடைய பாவங்கள் கர்மகாரியங்கள் எல்லாம் உங்களை விட்டு ஓடி போயிடும். வீட்டுக்குள்ளே ஒரு துஷ்டங்கள் எதுவுமே இருக்காது என்பது எண்ணற்ற அந்த பூஜை பண்ணக்கூடிய அந்த தம்பி ஏற்கனவே ஒரு ரெண்டு வருடங்களுக்கு முன்னால் தன்னுடைய கம்பெனியில் தொழில் ஸ்தானத்திற்காக பூஜை செய்து இன்றைக்கி சொந்தமான ஒரு கட்டடத்தில் வந்து எம்பெருமான் சதாசிவனார் அமர வைத்திருக்கிறார். அவருக்கு சதாசிவநாதர் எண்ணற்ற வகையான முன்னேற்றத்தையும் எந்த விஷயங்களும் தடையில்லாமல் வாழ்வதற்கு கடவுளான உதவி செய்ய வேண்டும். இப்போ நிகழ்விலே பார்த்தோம்னாக்க திருப்பூர் வடக்கு மாவட்டம் சேர்ந்த அந்த சட்டமன்ற உறுப்பினர் அன்பண்ணன் விஜயகுமார் வந்து இப்போ கலந்துருக்கிறாங்க. சிவமேல் மிகுந்த பக்தி உடையவர்கள். எல்லோரும் சிறப்புற்று வாழ சதாசிவநாதர் அருள்புரியட்டும். ஓம் நமோ நமச்சிவாய.